வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் 12 ராசிக்குமே பயனுள்ள ஒரு தகவலை தான் பார்க்க போறோம். பொதுவாக கிரகங்களின் பெயர்ச்சி, கிரகங்களின் தாக்கமே ஒருவரோட வாழ்க்கையில ஏற்ற இறக்கத்தை தரக்கூடியது. அதனாலதான் ஜாதகத்தில் ஒரு கிரகம் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து அந்த கிரகம் கோச்சாரத்தில் நகரக்கூடிய இடத்தையும் தசாபுத்தி எந்த கிரகத்தால் நடத்தப்படுதுங்கிறத பொறுத்து ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்ற இறக்கங்கள் தீர்மானிக்கப்படுது. மிக மிக முக்கியமான கிரகமாகவும் எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு கிரக பெயர்ச்சியை பயத்தோடும் கியூரியாசிட்டியோடும் எதிர்கொள்றாங்கன்னா அது இந்த சனி பெயர்ச்சி தான். அப்படிப்பட்ட சனி பெயர்ச்சி இந்த 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை மார்ச் 29ஆம் தேதி பங்குனி மாதம் 15ஆம் தேதி தான் நிகழ இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சி எந்த விதமான மாற்றத்தையும் எந்த விதமான ஏற்றத்தையும் தருங்கிறத டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தனித்தனி வீடியோவா போட்டிருக்கோம். இந்த சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்குள்ளதான் பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் 29ஆம் தேதி இரவு 9:49 மணிக்கு. கிரகங்களில் சனி பகவான் மட்டுமே எல்லோரோட வாழ்க்கையிலையுமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவரா இருக்கார். காரணம், சனி பகவான் தான் கர்மகாரகன், ஜீவனகாரகன், மந்தகாரகன், நீதிமான் அப்படிங்கிற பெயரிலெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர். அதே போல் சிவபெருமானின் பெயரை தன்னோட பெயரோடு இணைத்து இருக்கக்கூடியவர் சனீஸ்வர பகவான். சனி ஈஸ்வரன் என்று அவர் அழைக்கப்படக்கூடியவர். இது நவ கிரகங்களில் எந்த கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. அப்படிப்பட்ட சனி பகவான் நம்மளோட போன ஜென்ம கர்மங்களையும் இந்த ஜென்ம கர்ம வினைகளையும் பொறுத்து நமக்கு வாழ்க்கையில் சுக துக்கங்களை கொடுக்கக்கூடியவர். சனி பெயர்ச்சியை எல்லோருமே ஆவலாக எதிர்பார்ப்பதற்கு காரணம் அதுவே. நேர்மையான வாழ்க்கையை, நேர்மையான விஷயத்தை வலியுறுத்துவதால் அவருக்கு நீதிமான் என்ற பெயரும் உண்டு. அப்படிப்பட்ட நீதிமானான சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பிரவேசிக்கிறார். இந்த பிரவேசிக்கும் இந்த நாளில் சனி பெயர்ச்சி மட்டும் நிகழப்போவதில்லை. இந்த சனி பெயர்ச்சியோடு சேர்ந்து சூரிய கிரகணமும் அந்த நாளில் நிகழ்கிறது. அன்னைக்கு அமாவாசையும் இருக்கிறது. சனிக்கிழமையில் நடக்குது. கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பெயர்ச்சி ஆவது 30 வருஷத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய நிகழ்வு. கடந்த ஒரு 600 வருஷத்துக்கு பின்னாடி போய் பார்க்கும் பொழுது எந்த ஒரு நாள்லையுமே சனிக்கிழமையில சனி பெயர்ச்சி நடக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விசேஷமும் இதுல இருக்கு. இன்னொன்னு, இதை விட முக்கியமான ஒரு விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி ஆகி போய் மீனராசியில நுழையும் பொழுது ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய 5 கிரகத்தோடு 6 கிரக சேர்க்கை நிகழப்போகுது. அப்ப அமாவாசை, சூரிய கிரகணம், சனிக்கிழமை, சனி பெயர்ச்சி, 6 கிரக சேர்க்கை, இது எல்லாமே அந்த ஒரே நாள்ல நடக்குது. அப்ப சூரிய கிரகணம் என்பதும் பொதுவாக தோஷம் தரக்கூடியது. அமாவாசையில தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறது, திதி கொடுக்கிறது செய்வோம். காரணம், சூரியன் என்பது ஆணையும் சந்திரன் என்பது பெண்ணையும் குறிப்பதால் இந்த அமாவாசையில் கொடுக்கும் திதி முன்னோர்கள் ஆண் பெண் இருவரும் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது ஐதீகம். அதனாலதான் அமாவாசையில தர்ப்பணம், திதி கொடுக்கறதெல்லாம் நம்ம செய்யறோம். அமாவாசையில எந்த வழிபாடு பலனை தரும்னா, நோய் தீர்வதற்கு, கடன் குறைவதற்கு, எதிரிகள் வலு இழப்பதற்கு, பகை குறைவதற்கு, விரோதம் குறைவதற்கு, இது போல எது குறையணுமோ அதற்கெல்லாம் வழிபாடு செய்வது அமாவாசையில் விசேஷம். அப்ப அமாவாசை திதியும் அன்னைக்கு வருது, சனிக்கிழமையில சனி பெயர்ச்சியும் வருது, 6 கிரக சேர்க்கையும் நடக்குது, சூரிய கிரகணமும் நிகழுது. இது எல்லாம் ஒரே நாள்ல வருது. இது போல ஒரு நாள் இதுக்கு முன்னாடி வந்ததான்னா 2019 டிசம்பர் 26ஆம் தேதி தனுசு ராசியில 6 கிரக சேர்க்கை நடந்தது, சூரிய கிரகணமும் நிகழ்ந்தது, அமாவாசையும் இருந்தது. இப்ப சனி பெயர்ச்சியும் சனிக்கிழமையும் கூடுதலாக இணைந்து கொள்ளுது. இதை தவிர மற்றபடி 2019 இதே மாதிரி நிகழ்வு நடந்தது. இப்போ மீனராசியில் நடக்குது, அதுவும் குருவின் வீடு. முன்ன நடந்தது தனுசு ராசி, அதுவும் குருவின் வீட்டிலேயே நடந்தது. அடுத்த நாள் டிசம்பர் 27ஆம் தேதி தான் சைனா போய் இந்த கொரோனா தொற்றுன்னு சொல்லக்கூடிய உலகமே ஸ்தம்பிச்சு போன அந்த கொரோனா தொற்றை உலக சுகாதார மையமான WHOல போய் பதிவு செய்யறாங்க, இந்த மாதிரி ஒரு தொற்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. டிசம்பர் 26 6 கிரக சேர்க்கை, டிசம்பர் 27 கொரோனா தொற்றுக்கான முதல் தகவல் பதிவு பண்ணப்படுது. அப்படிப்பட்ட ஒரு அரிய நிகழ்வு மீண்டும் வருது. அந்த நாள்ல சனி பெயர்ச்சிக்கான யாக பெருவிழாவும் 6 கிரகங்கள் ஒரே வீட்டில் இணைந்து எந்த விதமான தோஷத்தையும் நமக்கோ நம்ம குடும்பத்துக்கோ இந்த உலகத்திற்கோ தராமல் இருப்பதற்கு நவ கிரகங்களை கட்டுப்படுத்தக்கூடிய சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த சிவபெருமானின் யாகங்களில் முதன்மையானதுன்னு சொல்லக்கூடிய மகா ருத்ர வேள்வியை பிரம்மாண்டமான யாகசாலையில செய்யறதுக்கு நம்ம ஏற்பாடு செஞ்சிருக்கோம் பரிகார வேள்வியாக. அன்னைக்கு சனி பெயர்ச்சிக்கு பரிகார பூஜையும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்திக்கான பரிகார வேள்வியும் இருக்கு. இந்த 6 கிரக சேர்க்கைக்கான மகா ருத்ர வேள்வியும் சிவபெருமானுக்காக இருக்கிறது. அப்போ அமாவாசையில நடக்கக்கூடிய இந்த மகா ருத்ர வேள்வி, சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி, சனி பெயர்ச்சி யாக பெருவிழாவில் கலந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நமக்கும் நம்ம குடும்பத்திற்கும் இந்த உலகிற்கும் எந்த ஒரு கெடுதலும் இல்லாமல் மீண்டும் ஒரு மிகப்பெரிய முடக்கத்தை நம்ம சந்திக்காம இந்த உலகம் தப்பித்துக் கொள்வதற்கு சிவபெருமானிடம் மன்றாடி கேட்போம். கூட்டு பிரார்த்தனைக்கு வலிமை அதிகம். அந்த நாள்ல செய்யக்கூடிய அந்த கூட்டு பிரார்த்தனை பெரிய அளவில் நமக்கு பயன் தரும். இந்த சனி பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள்னு பாத்தீங்கன்னா மேச ராசி. காரணம், அவர்களுக்கு ஏழரை சனி தொடங்குது. அடுத்தது கடக ராசிக்கு அஷ்டம சனி முடியுது, அப்ப அவர்கள் சனி பிரீத்தி செய்யணும். சிம்ம ராசி அவர்களுக்கு அஷ்டம சனி தொடங்குது.
கன்னி ராசிக்கும் 7ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி கண்டச்சனி, அப்ப அவர்களும் பிரீத்தி செய்யணும். தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் சனி, அது அர்த்தாஷ்டம சனி. மகர ராசிக்கு 7.5 சனி முடியுது, அவர்களும் பரிகாரம் செய்து கொள்ள வேண்டிய ராசிகள். கும்பராசிக்கு பாதச்சனியாக சனி பகவான் கடைசி 2.5 ஆண்டு காலம் வரப்போறார். அடுத்தது மீன ராசிக்கு ஜென்மச்சனி. அப்ப இவர்கள் எல்லாம் கட்டாயம் பரிகாரம் செய்யணும். அப்ப மற்ற ராசிக்காரர்கள் 6 கிரக சேர்க்கை சூரிய கிரகணம் நிகழ்வதால் அவர்களும் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. அவர்கள் தன் குடும்பத்தினரோடு வந்து அவர்கள் பெயர்ல சங்கல்பம் செய்து இந்த பூஜையில் கலந்து கொள்வது அவசியம். இது எங்க நடக்குது அப்படின்னா, உலகின் முதல் அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல மகா ருத்ர வேள்வியும் சனிப்பெயர்ச்சி பூஜையும் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையும் நடைபெற இருக்கிறது. இந்த நாள் அமாவாசையாகவும் சனிக்கிழமையா இருக்கு. இரவு 9:49க்கு சனிப்பெயர்ச்சிக்கான தீபாராதனை. காலையில மகா ருத்ரவேள்வி தொடங்கி அதன் பிறகு சனிப்பெயர்ச்சி, சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி இதெல்லாம் முடிச்சுட்டு 9:49க்கு சனி பெயர்ச்சி ஆகும்போது தீபாராதனை நம்ம ஆலயத்தில் நடைபெறும். இந்த யாக பெருவிழாவை நானே முன்னிருந்து நடத்துறேன். நம்ம எல்லோருமே அன்னைக்கு அங்கே சந்திக்கலாம். இந்த நாள்ல எந்த ஒரு முக்கியமான அலுவல்களையும் வச்சுக்காதீங்க எந்த ராசிக்காரர்களும். இந்த மாதிரி ஒரு கிரக சேர்க்கை வரும் பொழுது இது ஒரு அரிய கிரக நிகழ்வாக இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை ஒரு நாள் முன்னாடியும் ஒரு நாள் பின்னாடியும் செய்யாம இந்த 3 நாளை ஒதுக்கிடுங்க. இறைவனுக்காக எந்த தோஷமும் இல்லாமல் இந்த உலகிற்காக ஒரு நாளை நம்ம அர்ப்பணிப்பதால் நிச்சயமாக நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும், நம்ம குடும்பத்துக்கும் கிடைக்கும். இந்த யாக பெருவிழாவில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு கட்டணம்ங்கிறது ஒரு நபருக்கு 105 ரூபான்னு வச்சிருக்கோம். எதுக்காக இவ்வளவு குறைவான கட்டணம் அப்படின்னா, ஒரு நபருக்கு 105ங்கிறது எல்லாராலையும் செலுத்த முடியக்கூடியது. ஆனா எல்லோருமே கலந்துக்கணும். இந்த தோஷம் பெருசா யாருக்கும் எந்த பாதிப்பையும் கொடுக்க கூடாதுங்கிறதுனால 105 ரூபாய் முன்பதிவு கட்டணம். இந்த கட்டணத்துல உங்க பெயர், ராசி, நட்சத்திரத்துல சங்கல்பம் செஞ்சிடுவோம். இதுக்கு பிரசாதமாக பூஜிக்கப்பட்ட ருத்ராட்ச கவச மாலை கழுத்தில் அணிந்து கொள்ள இலவசமாக வழங்கப்படும். முன்பதிவு கட்டாயம். இப்ப நீங்க முன்பதிவுக்கு ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி பண்ணிடலாம். அந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி பேசணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. உங்களோட பெயர், ராசி, நட்சத்திரம், உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரோட பெயர், ராசி, நட்சத்திரத்தையும் போட்டு எத்தனை பேருக்கு நீங்க ராசி நட்சத்திரம் அனுப்புறீங்களோ அத்தனை பேருக்கு 105 105ன்னு ஆட் பண்ணி கூகுள் பே நம்பர்ல இதே நம்பருக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு அனுப்பிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்டையும் இந்த பேர், ராசி, நட்சத்திரத்தை எழுதியோ அல்லது டைப் பண்ணியோ வாட்ஸ்அப் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பதிவு பண்ணிட்ட தகவலும் கோவிலோட லொகேஷனு, உங்களுக்கான அழைப்புதல் எல்லாமே உங்களுக்கு ஆன்லைன்லயே வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு வச்சிடுவோம். அந்த நாள்ல வந்து நீங்க கலந்து கொள்ளலாம். இது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை இந்த உலகத்தில் ஏற்படுத்தாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக தான் இந்த 105ங்கிற எளிய கட்டணம் வச்சிருக்கோம். நீங்க இதை மட்டும் கட்டி பதிவு செஞ்சிட்டாலே ஆலயத்திற்கு வருவதற்கான அனுமதி உங்களுக்கு கிடைச்சிடும். அதே மாதிரி உங்க கைகளாலேயே ஹோம மூலிகைகள் போடுவதற்கான சிறப்பு அனுமதியும் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அப்ப உங்கள் கைகளாலேயே அந்த ஹோம மூலிகைகளை போட்டு இறைவனை வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கான தோஷம், உங்களுக்கான கர்ம வினைகள் நீங்கி இந்த 6 கிரக சேர்க்கையும் சரி, சனி பெயர்ச்சியும் சரி, சூரிய கிரகணமும் எந்த விதமான தாக்கத்தையும் எந்த விதமான தோஷத்தையும் தராமல் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காக்க வேண்டும். சிவன் அதற்கு வழிதுணையாக இருக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக பிரம்மாண்ட யாகசாலையில் பிரம்மாண்டமான வேத விற்பனர்களை வைத்து இந்த யாக பெருவிழாவை முன்னின்று நடத்த ஏற்பாடு செஞ்சிருக்கோம். சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில 70 கிலோமீட்டர் தொலைவுல இந்த தலைவாசல்ங்கிற ஊர் இருக்கு. கள்ளக்குறிச்சியிலிருந்து சேலம் வரும்பொழுது 30 கிலோமீட்டர் தொலைவுல இந்த தலைவாசல் இருக்கு. அந்த இடத்துலதான் இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவில் இருக்கு. இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவக்கிரகங்களும் கருவறையில் ஒன்றாக காட்சி தருகிறார்கள். மகாலட்சுமி தன் நெற்றிக்கு மேல் சிவலிங்கத்தை விக்கிரகத்திலேயே தாங்கி காட்சி தரக்கூடிய ஒரு அற்புத ஆலயம். இந்த ஆலயத்தில் பரிவார தெய்வங்களாக குபேர வாராகி, ஆஞ்சநேயர், பைரவர், பதஞ்சலி முனிவர், ஸ்ரீ ஐயப்பன், தன்வந்திரி பகவான், முருகப்பெருமான், விநாயகர், ராகுகேது ஆகிய ஆலயங்களும் இங்கே இருக்கிறது. 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உரிய மரம் இங்கே நட்டு நட்சத்திர வனம் பராமரிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவக்கிரக திருக்கோவிலில் அந்த நாளில், அதாவது மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை பங்குனி மாதம் 15ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய இந்த யாக பெருவிழாவில், மகா ருத்ரவேள்வியில், சனிப்பெயர்ச்சி பெருவிழாவில் சூரிய கிரகண தோஷ நிவர்த்தி பூஜையில் கலந்து கொண்டு தோஷ நிவர்த்தி பெறுங்கள். கலந்து கொள்ளும் அனைவருக்கும் பூஜிக்கப்பட்ட ருத்ராட்ச கவசமாலை இலவசமாக வழங்கப்படும். அவர்கள் பெயரில் சங்கல்பம் செய்யப்படும். அதற்கு கட்டணம் 105 ரூபாய் மட்டுமே ஒரு நபருக்கு. அதை செலுத்தி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை இப்பவே கான்டாக்ட் பண்ணி நீங்க பண்ணிடுங்க. ஏன்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு மேல அனுமதிக்கிறது ரொம்ப கஷ்டம், பெரிய அளவிலான ஏற்பாடுகள் செய்யணும். அதனால எங்களுக்கு எவ்வளவு பேருன்னு தெரியணுங்கிறதுக்காக இந்த முன்பதிவை கட்டாயமாக்கியிருக்கோம். அதனால வாருங்கள், நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த யாக பெருவிழாவில் கலந்து கொண்டு சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் குறைவில்லாமல் பெறுவோம். வளமான வாழ்வு, நலமான வாழ்வு, பசுமையான வாழ்வை பெறுவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் ஒவ்வொருவருக்கும் வருவதற்கான வாய்ப்பை எம்பெருமான் ஈசனும் தாய் மகாலட்சுமியும் அமைத்து தரட்டும். நவகிரக தோஷங்கள் நீங்கி நல்ல வாழ்க்கை கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி உங்கள் ஒவ்வொருவரின் பிரார்த்தனையும் தாய் மகாலட்சுமியிடமும் சிவபெருமானிடமும் வைத்து உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.